கொஞ்சம் இருத்தி கீறி தான் எடுக்க பார்ப்போம்.
சரி, நமக்கு இது வந்து
ஏன்னா தோட்டத்தை தான் முதல்ல வெட்டுவேன்.
ம்
இது கொஞ்சம் கவனமாக அந்த பாம்பு எந்த திசை போச்சு அப்படின்னு பார்த்து பார்த்து தான் வெட்டுது.
சரி. நேயர்களுக்கு வணக்கம். பணப்பயிரான ரப்பர் மரத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை நண்பர் பீட்டர் அவங்க நம்மோட இணைந்து தகவல்களை பரிமாற இருக்கிறாங்க. வணக்கம் பீட்டர் நண்பர் அவர்களே.
வணக்கம்.
ரப்பர் மரத்துல ஏன் காலையில தான் பால் வெட்டுறாங்க?
காலையில் வெட்டினா ரப்பர் மரத்தில் நல்ல பால் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் காலையில் வெட்டதை பயன்படுத்துகிறாங்க.
எந்த மணில இருந்து எந்த மணி வரைக்கும் வெட்டுறது நல்லா இருக்கும்?
காலையில் ஒரு ரெண்டு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வெட்டியாச்சுன்னா நல்ல பால் கிடைக்கும்.
இந்த பணப்பயிர்ல ஒரு விஷயம் என்னன்னா, முதலாளிகள் வந்து தொழிலாளிகளை வச்சுதான் வெட்ட வைக்கிறாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
இதுல இருக்கிற ஒரு நுணுக்க நாங்க தெரிஞ்சுக்கிற விரும்புறோம். இந்த தொழிலாளிகள் எப்படிப்பட்ட நுணுக்கங்களை, அதாவது நம்ம ஸ்கூல்ல படிக்கிறோம், ஏதோ டீச்சரை ஏமாத்துறது, அதே மாதிரி தொழிலாளி ஏமாத்துறதுக்கு என்னென்ன ட்ரிக் யூஸ் பண்ணுவீங்க?
இப்போ நாங்கள் ஏமாற்றணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா இப்போ காலையில் வெட்ட வரும்போது இப்போ முதலாளி மாதிரி யாருமே தோட்டத்துக்கு வர்றதில்லை.
ஆமா,
எப்பாவது வரைக்கும் தான் வந்துடுவாங்க. இப்போ நாங்கள் வெட்டும்போது ஒரு நூறு மரம் வெட்டியாச்சுன்னா ஒரு ஒரு பத்து மரத்தை எல்லாம் விட்டாலும் அவங்க கண்டுக்கிட்டது இல்லை. அப்படி எப்போது திடீர்னு டெய்லி வந்தாச்சுன்னா மட்டும்தான் நாங்கள் அந்த மரத்தை ஒழுங்காக வெட்டுறது.
இல்ல இதுல ஒரு விஷயம், எல்லா மரத்தையும் வெட்டுறீங்க, ஆனா ஒரு கோவம் இருக்கு முதலாளிட்ட, இவனை பழி வாங்கணும், இல்லைன்னா ஏதாவது சம்பளம் தரல, இல்லைன்னா ஏதாவது சம்பளம் கூட்டி தரல, இந்த மாதிரி இருக்கிறப்ப இந்த பால் கம்மி பண்றதுக்கு அப்படி ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
ஆமாம் ஆமாம். அது பால் கம்மி பண்ணதுன்னா இந்த மரம் வெட்டும் போது இதில் பார்த்தா தெரியும், இந்த பால் கண்ணு அது அற்று வந்தால் தான் பால் கிடைக்கும்.
சரி,
லைட்டாக பட்டை எடுத்து வெட்டியாச்சுன்னா அதில் பால் வராது. அப்போ ஒரு பத்து சீட்டு கிடைக்க வேண்டிய இடத்த ஒரு ஏழு எட்டு அதுக்குள்ளாடி முடிச்சிடுவோம்.
வேற என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்கு?
இந்த மாதிரி இந்த மாதிரி தான் பின்ன வெட்டாமல் இருக்குது. மரத்தை நாங்கள் இடையிடையே வெட்டாமல் விட்டுறலாம். அதுக்கடுத்து பால் கம்மியாக எடுக்குது,
இப்போ நீங்க பால் வெட்டுறதுக்கு அதிகாலையில வரணும், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா பால் கம்மி ஆகும்.
கம்மியாகும்
ஆனா அதை கூட்டுறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இப்ப இன்னைக்கு முதலாளி கேட்டுருவாரு, வழக்கமா பத்து சீட்டு கிடைச்சிருக்கு, இன்னைக்கு ஏன் ஒன்பது சீட்டு, அப்ப நீங்க லேட்டா வர்றீங்க இல்லையா?
பால் கூட்டுறது. ஆமாம் ஆமாம்.
அப்ப அதை கூட்டுறதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா?
கூட்டுறதுக்கு அப்படி ஒன்றும் இல்லை. பால் கிடைக்கிறத பொறுத்தான். காலையில் வெட்டியாச்சுன்னா பால் கூட கொஞ்சம் கூட கிடைக்கும்.
சரி, இப்போ ஷார்ட்டர் மரம் வெட்டுறப்ப அதிகமா பால் கிடைக்கும், அந்த மாதிரி ஏதாவது டெக்னிக் இருக்கான்னு தான் கேட்கறேன்.
லேட்டாக வெட்டியாச்சுன்னா கொஞ்சம் குறவாக தான் கிடைக்கும். ஆமாம் ஆமாம்.
அது இப்படி
அப்படி பால் எடுத்தாச்சுன்னா, அப்படி கீறி எடுத்தாச்சுன்னா ரப்பர் மரத்துக்கு தான் கேடு வந்துடும்.
இல்ல கேடு வந்துரும். ஆனா உங்களுடைய அந்த ஃபுல்
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது எடுத்துடலாம். அது பால் அந்த பட்டை கரெக்டாக வெட்டி எடுத்தாச்சுன்னா நல்ல பால் கிடைக்கும். இப்போ முதலாளிகிட்ட நாங்கள் இப்படி நல்லா பால் எடுத்து கொடுத்தோம்னா அவங்க அதே தான் எதிர்பார்த்துட்டே இருப்பணும் டெய்லியும்.
ம் ஆமா ம்
இப்போ ஒரு நாள் கொஞ்சம் குறைஞ்சுன்னா அது கேள்வி வரும். அதனால அவங்க நம்ம கிட்ட ஏமாத்தினா நம்ம அதில் கண்ணியமாக இருப்போம்.
சரி சரி. இப்போ இந்த பால் வெட்டுறோம், அந்த பணப்பயிர் அப்படிங்கிறத எப்படியெல்லாம் பாதுகாக்கலாம், எப்படியெல்லாம் ஒரு பால் வெட்டுற ஒரு நபர் வெட்டணும் அப்படிங்கிறத உங்களோட.
ஆமாம். பால் வெட்டுதுன்னா தை மரம் முதல்ல வெட்ட ஆரம்பித்தோம்னா ஒரு வாரத்தில் மூணு வெட்டு, இல்லைன்னா நாலு வெட்டு.
சரி,
இப்போ ஃபுல்லாக நம்ம கண்டினியூ வெட்டிகிட்டே இருந்தோம்னா ரப்பருக்கு கேடு வர வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
கேடு வந்து பாலே இல்லாமல் போயிடும் நிறைய ரப்பர் மரம்.
ஆனா இந்த நாட்கள்ல உங்களுக்கு சம்பளம் கிடைக்காது, அதுக்காக நீங்க சம்பளத்துக்காக வந்து எல்லா நாளும் வெட்டலாம் அப்படின்னு முதலாளிகிட்ட சொல்றது உண்டா?
ஆமாம் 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 ஆமாம். அப்படி சொல்கிறவங்களும் உண்டு. இப்போ சம்பளத்துக்காக மழை டைம் கூட லைட்டாக மழை ஈரம் நனைஞ்சிருந்தாச்சுன்னா கூட அப்படி வெட்டுறவங்களும் இருக்காங்க நிறைய பேர்.
சரி, ஆ. அந்த மழை காலத்துல வந்து பால் வெட்டக்கூடாதுங்கிறாங்க.
வெட்ட விடாது. ஆமாம் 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 ஆமாம்.
நல்ல மழை இருக்கும், பால் போயிடும், அது ஒரு கான்செப்ட். ஆனா லைட்டா ஒரு ஈரம் இருந்துச்சுன்னா ஏன் வெட்டக்கூடாது?
மரத்துக்கு சீக்கு வந்துடும். அந்த பட்டையில் நம்ம தண்ணி இறங்கியாச்சுனாலே, அந்த வெட்டக்கூடிய இந்த பட்டையில் தண்ணி அழிஞ்சு கீழே இறங்கியாச்சுனாலே அந்த வெட்டு கேடு வந்துடும்.
ஆஹா. அந்த மரம் பாதிக்கப்படும்.
அது ஆமாம் ஆமாம், பட்டை அவிஞ்சிரும். அந்த இடம் கொஞ்சம் அவிஞ்சிரும்.
சரி சரி. ஆனா அந்த பால் வெட்டுறவங்க நினைச்சாங்கன்னா அந்த நாளும் வெட்டி நம்ம வெட்டிடலாம்.
வெட்டிடலாம் வெட்டலாம். ஆமாம், அவங்க வந்து யாருமே இப்போ முதலாளி மாதிரி சில வேளை கொஞ்சம் தூரத்தில் உள்ளவங்களா இருப்பாங்க.
ஆ
அவங்களுக்கு தெரியாது இங்கே மழை பெஞ்சது.
சரி சரி.
அதனால அப்படியெல்லாம் ஏமாத்தலாம்.
Okay okay. கேள்வியெல்லாம் நீங்க செய்றீங்க அப்படிங்கிறது இல்ல, ஒரு சிலரால செய்ய இயலும் அப்படிங்கிறதான்.
ஆமாம் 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 ஆமாம்
இப்போ நீங்க வெட்டி வச்சுட்டீங்க, முதலாளி சொல்றாரு இந்த இன்னைக்கு வெட்ட வேண்டாம் மழை வரும் அப்படிங்கிற, இருந்தாலும் நீங்க வெட்டுறீங்க, மழையில கொஞ்சம் பால் போயிருது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா அந்த இடத்த ஃபுல்ஃபில் பண்றதுக்கு ஏதாவது டெக்னிக் இருக்கா?
இப்போ முதலாளி வெட்ட வேண்டாம்னு சொன்னால் அந்த முதலாளி வரமாட்டாருன்னா அப்படி அந்த கணக்கில் காட்டாமல் இருக்க நாட்களும் உண்டு.
ஆ சரி சரி
அப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. அப்படி அப்போ அவங்களுக்கு தெரிய போகிறதில்ல. நாங்கள் சொன்னால் நமக்கு தான் திட்டு கிடைக்கும், வெட்ட வேண்டாம்னு சொல்லி சொன்னதுனால.
சரி சரி. இப்போ எல்லாமே வந்து நீங்க செய்றீங்க அப்படிங்கிறது இல்ல, இப்படியும் செய்ய முடியுங்கிற ஒரு கான்செப்ட் தான் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்
முதலாளிகள் கொஞ்சம் உஷாராயிரலாம் அப்படிங்கிறதுக்காக தான். எனக்கு இன்னொரு தோட்டங்கள்ல வந்து பால் எடுத்திருப்பாங்க, சீட்டடிக்க உர வச்சிருப்பாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஆனா அந்த தோட்டத்துல பார்த்தோம்னா பால் பகுதி இருக்கும் அந்த கோலையில எல்லாம். அது எப்படி?
ஆமாம் ஆமாம். அது இப்போ நம்ம வெட்டி வச்சாச்சுன்னா எங்களுக்கு ஏதாவது அர்ஜென்ட்டு யாத்திரைகள் ஏதாவது வந்தாச்சுன்னா நாங்கள் நேரமே பால் எடுத்துருவோம். பால் எடுத்தால் அந்த ரப்பர் மரத்தில் ரெண்டாவது அது சொட்டு சொட்டா வடிஞ்சிட்டே இருக்கும்.
சரி சரி.
அது வந்து ஒரு அரை சிரட்டைக்கெல்லாம் சில வேளை ஒட்டுகராக இருந்திருக்கும்.
ஓகே. சரி சரி.
அது மறுநாள் திருப்பி அதுக்கு அடுத்த நாள் எப்போது இருக்கா நாங்கள் எடுத்துருவோம். எடுத்து முதலாளிக்கு கொடுக்கலாம் வேணும்னாலும் கொடுக்காட்டிலும் அவங்க பார்க்க போகிறதில்லை.
அந்த ஒரு ஆப்ஷன் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த பால் வெட்டுற முறையில தான் பால் அதிகம் வருமா, இல்ல பால் இந்த மரங்களுடைய தரத்தை பொறுத்து அப்படி இருக்குமா?
மரங்களோட தரத்திலையும் இருக்கும், பால் வெட்டுற முறையிலையும் இருக்கும்.
இந்த முறைகள்ல நீங்க எப்படி வெட்டுனா பால் அதிகம் வரும், எப்படி வெட்டுறது?
முறை அப்படின்னா பால் வெட்டும்போது நான் சொன்ன மாதிரி அந்த கரெக்டான
பட்டை.
அப்போ ஆமாம் பட்டை எடுத்து வெட்டியாச்சுன்னா அதுக்காக கீறி எடுத்தால் பால் வராது.
ம். Okay okay.
கரெக்டாக எடுத்தாச்சுன்னா பால் அதிகமாக கிடைக்கும்.
ஒரு சிலர் பால் வெட்டுனா அதிகமா பால் வரும், ஒரு சிலர் வெட்டுனா கம்மியா வரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு சிலர் வந்து அந்த பட்டை கரெக்டாக ஆமாம் ஆமாம் அந்த பட்டை தான்.
கைராசிம்பாங்க, கைராசிம்பா. இது கைராசி இல்ல அது தெரிந்து கட்டுற பட்டை?
ஆமாம் ஆமாம்.
பட்
பட்டை எடுக்கிற பொறுத்து தான்.
அப்படின்னா அந்த மரத்துல இருக்கிற இந்த இந்த பட்டை அப்படித்தானே?
ஆமாம் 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 ஆமாம்.
இந்த பட்டையை எப்படி வெட்டுறோம் அப்படிங்கிற ஒரு
பட்டை அந்த தடிக்க முன்னாடி ஒரு லேயர் இருக்கும்.
ஆ அந்த
அந்த லேயர் அற்று வந்தால் தான் பால் கிடைக்கும்.
சரி. இன்னொன்னு மரத்துடைய தரத்தை பொறுத்து பால் இருக்கும்னா அது என்ன என்ன தரம், எப்படி
தரத்தை பொறுத்து பால் கிடைக்கும். இப்போ மரத்தில் நூற்றி அஞ்சு இருக்கு, அறுநூறு இருக்கு.
மரத்தினுடைய பேரு எத்தனை?
ஆமாம் ஆமாம். இதே மாதிரி ஒவ்வொரு நம்பர்.
நண்பர், இப்போ வந்து புது புது மரங்களை உற்பத்தி பண்றாங்க இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
கிராஸ் முறையில எல்லாம் பண்றாங்க. தென்னை மரத்துல இருந்து ஆறு மாதத்துல விவசாயத்துக்கு தேங்காய் கிடைக்கிற மாதிரி இந்த ரப்பர் மரத்துல இந்த பணப்பயிர்ல ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா?
பணப்பயிரில் இப்போ இந்த ரப்பர் மரத்தை பொறுத்த வரைக்கும் புது புதாக தயார் பண்ணுறாங்க.
சரி.
ஆனால் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பேர் வச்சு சொல்கிறாங்க. நூற்றி அஞ்சு எல்லாம் வந்து நல்ல பால் கிடைக்கும்.
ஆ
ஆனால் அந்த மரத்துக்கு அந்த அளவு உரப்பு இருக்காது.
ஓகே.
அறுநூறெல்லாம் நல்லா ஹைட்டாக வளர்ந்துரும். ஆனால் எல்லா மரமுமே ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆகும்போது தான் வெட்ட ஆரம்பிக்க முடியும்.
இப்போ லேட்டஸ்டா இருக்கிற என்ன மரம்? ரப்பர் மரம்
இப்போ வந்து ஜாவா புதுசாக பணப்பயிராக பண்ணிட்டு இருக்காங்க ரப்பர்.
ஜாவா. அது என்ன என்ன அதுல?
ஆமாம், அந்த ஜாவா வந்து இப்போ புதுசாக நல்லா பால் கிடைக்கும், நல்லா வளரும், வளர்ச்சியிலையும் நல்லா இருக்கும், பால் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சரி சரி. இன்னொன்று நான் ஒன்று கேட்குறேன், இந்த நாட்டுக்கோழிக்கும் ஒயிட் லேகான் கோழிக்கும் அந்த டிஃபரண்ட் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
It's fast உற்பத்தியா வந்து இது பண்ணுது. அதே மாதிரி நாட்டில் நம்ம நட்டு வளர்த்தின ரப்பருக்கும் இந்த மாதிரி ஜாவா இல்லை நூற்றி எட்டு நூற்றி ரெண்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்றீங்க இல்லையா, இதுக்கு என்ன வித்தியாசம் இருக்கும்?
ஆமாம் ஆமாம்
பால் ஏதாவது?
ஆமாம் ஆமாம் பால் டிஃப்ரெண்ட் இருக்கும். இப்போ நாட்டுனா விதை போட்டு வர்றது தான் அந்த மாதிரி.
ம் ம் சரி.
அது வந்து மரம் நல்லா பெருசாக வளர்ந்துரும், ஆனால் பால் கிடைக்காது, கொஞ்சமாக தான் கிடைக்கும்.
ஆ
அதனால தான் இது பால் கிடைக்கிறதுக்காக தான் இந்த நாங்கள் நூற்றி அஞ்சு ஜாவா இந்த மாதிரி மரங்கள் எல்லாம்.
ம் தொழிலாளியா இருக்கிற நீங்க அந்த உங்க முதலாளி கிட்ட இந்த மரத்தை வைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எந்த மரத்தை வைக்க சொல்லுவீங்க?
ஆமாம், இப்போ இரு
ஏன்னா உங்களுக்கு வேலை எளுப்பமா இருக்கும், இல்லைன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது கான்செப்ட் இருக்கா?
வேலை அப்படின்னா நூற்றி அஞ்சு தான் நாங்கள் சொல்லுவோம்.
எதனால?
நூற்றி அஞ்சு வெட்டது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், பட்டை கொஞ்சம் திக்னஸ் இருக்கும்.
ஓஹோ, அப்படி இருக்கு.
ஆமாம் ஆமாம், பால் நல்லா கிடைக்கும்.
ஆனா பால் பாலும் கிடைக்கும், உங்களுக்கு ஈஸியா இருக்கும்.
ஆமாம், அது வந்து பாதுகாப்பாக வெட்டியாச்சுன்னா நல்லா பால் கிடைக்கும்.
அதனால ஓகே, தெரியாதவங்க வெட்டினாங்கன்னா சட்ட சிக்கல் வரும்.
ஆமாம், சீக்க சீக்கடிக்க வாய்ப்பு இருக்குது மழை டைம் எல்லாம் வெட்டியாச்சுன்னா.
சரி, இப்போ உங்களுக்கு ஒரு தோட்டம் இருக்கு, உங்க முதலாளிக்கு ஒரு தோட்டம் இருக்கு, ரெண்டு தோட்டத்தை நீங்க தான் வெட்டுறீங்கன்னு வைங்களேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
தொட்டுறீங்க, என்ன டிஃபரன்சியேஷன் இருக்கும் உங்க தோட்டத்தை வெட்டுறதுக்கும் அவர் தோட்டத்தை வெட்டுறதுலையும் உங்களுக்கு என்ன வித்தியாசம் நீங்க பண்ண முடியும்?
வித்தியாசம் அப்படின்னா எங் எங்கள் தோட்டம் வெட்டும்போது நான் வெட்டுறேன்னா முதல்ல எழுச்சி எங்கள் தோட்டத்தை நான் வெட்டுவேன்.
ம் சரி. அது ஏன்னா காலையில ஏர்லியா பண்ணீங்கன்னா அதிக பால் கிடைக்கும்.
வெட்டி ஆமாம், பால் கிடைக்கும், பால் கிடைக்கும்.
ஓகே,
அந்த இன்னொரு தோட்டத்தை வெட்டிட்டு வரும்போது அதுக்கான டைம் கிடைக்கும் பால் வடிகிறதுக்கான.
சரி சரி.
அதனால என்ன தோட்டத்தை தான் முதல்ல வெட்டுவேன்.
ம்
ரெண்டாவது தான் அந்த இது மழை காலத்துல என்ன சில வேளை முதலாளிய தோட்டத்தை தான் நான் முதல்ல வெட்ட பார்ப்பேன். என்னன்னா மழை பெஞ்சிச்சுன்னா நம்ம மரத்துக்கு கேடு வரக்கூடாது, அதனால அப்படி பண்ண வாய்ப்பு இருக்கு.
ஓ, சரி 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 சரி.
இப்படியும் முதலாளி ஏமாத்தலாம். அப்படின்னா இப்ப பால் பச்சை பால் எடுத்து ஊத்துறது உண்டு. இப்ப ரப்பர் ஷீட் அடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பேர்ல இறக்கி போட்டிருப்பாங்க பெரிய பெரிய தோட்டத்துல எல்லாம். அப்ப நாங்க பச்சை ஆமா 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 கேஸ் ஃபில் பண்ணி போட்டிருப்பாங்க.
ஆமா, ஷீட் அடிக்கிறதுக்கு பதிலாக பச்சை பால் ப்ரிசர்வ் பண்ணி அந்த ப்ராசஸ் இருக்கு தெரியும். ஆமா,
நாங்க பால் எடுத்து அப்படியே கொண்டு ஊத்தி விட்டா போதும்.
சரி
ஒவ்வொரு பேரில் நிறைச்சி ஒரு நாலஞ்சு பேரில் நிறையும் போதெல்லாம் எடுத்துட்டு கொண்டு போயிடுவாங்க. அப்ப அந்த மாதிரி பச்சை பால் எடுத்து ஊத்துற டைம்ல எல்லாம் இப்போ அவங்க முதலாளிமார் வரலன்னா நாங்க எவ்வளவு ஊத்துறோம் எவ்வளவு எடுக்கிறோம்னு யாருக்குமே தெரியாது, எவ்வளவு மரம் வெட்டுறோம்னு கூட தெரியாது.
சரி. ம் சரி. இப்போ என்னோட ஒரு டவுட் என்னன்னா, அந்த பேரல்ல வந்து பத்து லிட்டர் பால் இருக்கு இல்லையா?
ஆமா ஆமா,
உங்களுக்கு வந்து ஒன்பது லிட்டர் ஊத்திட்டு பத்து லிட்டர் ஆக்க முடியுமா? லைக் தண்ணி ஏதாவது ஊத்துறது இல்ல வேற ஏதாவது பண்ணி அப்படி பண்ண முடியுமா?
தண்ணியெல்லாம் ஊத்தலாம், அப்படி ஊத்த முடியாது. ஊத்துனாலும் எப்படின்னா அதுல குவாலிட்டி செக் பண்ணிடுவாங்க ரப்பர்ல.
சரி. இந்த பால் கொஞ்சம் திக்கா இருக்கு, கொஞ்சம் ஒரு லிட்டர் தண்ணி ஊத்திடுவோம் பசும்பால் ஊத்துற மாதிரி.
அந்த ஷீட்டு இல்ல இல்ல அது சாம்பிள் எடுத்துருவாங்க.
அப்படியா? ஆ
இது ரப்பர் அவங்க அந்த பேரல் இறக்கி போட்டுருக்காங்க, சாம்பிள் எடுத்து அது எவ்வளோ குவாலிட்டி செக் பண்ணி தான்.
ம்
அப்படின்னா நாங்கள் டெய்லி வித்துட்டு தான் இருக்கோம்.
இல்லை, குவாலிட்டி கம்மியா இருக்கு, ரப்பர் மரத்துல இருந்து வந்த பாலே குவாலிட்டி கம்மியா இருக்குன்னு சொல்லிடலாம்.
ஆமாம், அப்படி சொல்லிடலாம்.
ஆ
அப்படி சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் பச்சை ப தண்ணி ஊற்றி ஏமாத்திடலாம். அதனால ஆமாம் ஆமாம்
சரி, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கு. சரி சரி, அதையும் முதலாளி கவனிக்கணும்.
கவனிக்கணும்.
முதலாளி கவ கவனிக்க வேண்டுமா இல்லை அந்த பச்சை பால் எடுக்கிறவங்க?
இல்லை, இப்போ தண்ணி ஊற்றணும்னா தண்ணி அந்த தோட்டத்தில் இருக்கதா இருக்கணும்.
சரி சரி,
இப்போ நிறைய ரப்பர் தோட்டத்துல எல்லாம் தண்ணி கிடைக்காது, நாங்கள் கொண்டு தான் வரணும்.
ஓகே. ஓ அப்படி. ஓ சரி சரி,
அதனால பெருசாக தண்ணி அந்த மாதிரி ஊற்ற முடியாது. இருந்தாலும் ஊற்றினாலும் கண்டுபிடிக்க முடியாது.
ஓகே ஓகே, அப்படியே ஏமாற்ற முடியுங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம்
சரி சரி சரி. இப்படி நடந்து போகணுன்னாலே பாம்பு இருக்குமா, எலி இருக்குமா, இப்படியெல்லாம் பயந்துட்டு போறேன். இந்த விடிய காலையில தலையில ஒரு சின்ன விளக்கையும் வச்சுட்டு எப்படி?
ஆமாம் ஆமாம். அது எப்படின்னா இப்போ நம்ம டெய்லி போகிற தோட்டம் ஆனதுனால அந்த அளவு பயம் இருக்காது.
ம் ஆ
இப்போ காலையில் அது எங்களை ஒரு வேலை, உழைப்பு.
சரி சரி.
அதனால காலையில் எழும்பி போகிறதுக்கு அதில் எந்த பயம் எழும்புறதுக்கு கொஞ்சம்.
இல்லை அது புரியுது, பழம் பயம் கஷ்டங்கள் எல்லாம் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இருந்தாலும் அதுல இருக்கிற பெரிய சேலஞ்ச் என்னது? இந்த ஒரு
சேலஞ்சு ஏதாவது நைட்டு பாம்பு இதை இந்த மாதிரி எல்லாம் இருந்தால் தான் கொஞ்சம் பயமாக இருக்கும்.
ம் அப்படி அப்
அந்த காட்டு பகுதி இப்போ சில தோட்டங்களில் வெட்ட போயாச்சுன்னா ரொம்ப காடாக இருக்கும்.
சரி
புல்லெல்லாம் பிடிச்சி க்ளீன் பண்ணி போட்டிருக்க மாட்டாங்க.
சரி, அங்கே பாறைகளெல்லாம் இருக்கும்.
அப்படி ஆமாம் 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 ஆமாம்.
ஆ ம்
அந்த மாதிரி ஏரியாவில் வரும்போது தான் கொஞ்சம் பதட்டமாக இருக்கும். மற்றபடி ப்ராப்ளம் இல்லை.
இந்த மாதிரி பாம்புகளெல்லாம் பார்க்கறது உண்டா நீங்க?
பார்க்குறது உண்டு. ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ நைட் இப்படி ஒரு சட்ட சிக்கலை மாட்டிட்டீங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அது கொஞ்சம் கவனமாக அந்த பாம்பு எந்த திசை போச்சு அப்படின்னு பார்த்து பார்த்து தான் வெட்டுது.
சரி, இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு ரப்பர் மரத்துக்கு மூட்டில் ஏதாவது செஞ்சா வராது, பாம்பு வராது, இல்லை புழு பூச்சிகள் வராது, அப்படி ஏதாவது இருக்கா?
ஆமாம், இந்த புல்லெல்லாம் இல்லாமல் க்ளீன் பண்ணி போட்டாலே பாம்பு இந்த புழு பூச்சி இல்லாமல் வராது.
வேற ஏதாவது செடிகள் இல்லாம இப்போ ரப்பர் மட்டு மூட்டுக்குள்ள வந்து இது வைக்கிறாங்க, பைனாப்பிள் வைக்கிறாங்க, இல்லை வேற ஏதாவது மரங்கள் வைக்கலாம், அப்படி ஏதாவது இருக்கா?
ஆமாம், அது வைக்கலாம். அது வச்சாதான் இந்த மாதிரி பாம்பு தொந்தரவு எல்லாம் அதிகமாக. பைனாப்பிள்னா அப்படியே படர்ந்து வந்துடும் பைனாப்பிள் எல்லாம் போட்டாச்சுன்னு.
சரி சரி சரி. இந்த ரப்பர் மரத்துக்கு மூ வளர்ந்து பால் வெட்டுற தருணத்துல எதுவுமே வேற எதுவுமே வர்றதில்லை, இல்லை வைக்கிறதும் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அது எதனால?
இப்போ ரப்பர் மரம்னா பக்கத்தில் பக்கத்தில் ரப்பர் மரம் இருக்கும்.
ம்
அந்த மரம் கொஞ்சம் பெருசாக இருக்கனால கீழே நட்டாலும் எதுவுமே வளர்ந்துராது அந்த அளவு சீக்கிரமா. சோலையாக இருக்கும்.
ஆனா இடம் பறந்துருக்கு, நிறைய இடங்கள் இருக்கு பக்கத்துல, வேற எதுவும் வரவும் மாட்டேங்குது.
ஆமாம், இடங்கள் இருக்க அந்த ஆமாம், எந்த இது நட்டாலும் ரப்பர் வேறு ஃபுல்லாக இருக்கும். ஒரு ஓரம் போட்டாலும் அதுதான் ரப்பர் மரம் தான் எடுத்துரும்.
சரி சரி சரி,
அதனால வேற ஏதாவது நட்டாலும் அந்த மாதிரி பலன் கொடுக்காது.
ஓகே. இந்த உரம் அப்படின்னு சொல்றப்பதான் ஒரு கேள்வி வருது. இயற்கையான உரம் தான் ரப்பர் மரத்துக்கு நல்லதா, இல்ல செயற்கையான உரம் தான் நல்லதா?
உரம் அப்படின்னா இயற்கையானது தான் நல்லது.
சரி, அது மண் வளத்துக்கு நல்லது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா பால் கிடைக்கிறதுக்கு?
பால் கிடைக்கிறதுக்கு இப்போ சின்னதுல எல்லாம் நல்ல இயற்கையான உரம் போட்ட மரத்துக்கு தான் நல்ல பால் கிடைக்கும்.
சரி சரி.
உரமே போடாத செயற்கை உரம் மட்டும் போட்ட மரத்துக்கு அந்த அளவு அதிகமாக பால் கிடைக்காது.
ஆனா செயற்கை உரம் தான் அதிகமா பயன்படுத்தப்படுகிறது.
பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா நிறைய ரப்பர் தோட்டம் இருக்குது, இதுக்கெல்லாம் இயற்கையான உரம் போ கிடைக்காது, கிடைக்கிறது இல்லை போதுமான அளவு.
ம் ஓகே. நீங்க ஒரு முதலாளி கிட்ட, முதலாளி உங்ககிட்ட உரம் போட சொன்னா நீங்க எந்த உரத்தை ப்ரிஃபர் பண்ணுவீங்க? நீங்க தான் செலக்ட் பண்ணணுமா இல்ல முதலாளி தான் சொல்லுவாங்களா? ஏன்னா அவங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல உங்களுக்கு ஆதாயமா எந்த உரத்தை போடணும் அப்படின்னு நினைப்பீங்க?
ஆமாம், ஒரு சிலர் ஒரு சிலர் முதலாளி அவங்களே போட்டுருவாங்க. எங்கள்கிட்ட கேட்டால் இப்போ செயற்கை உரம்னா பைட்டம்போஸ், அதில் வந்து பாலும் கிடைக்கும், பால் கொஞ்சம் கட்டியாக கிடைக்கும், அதனால பைட்டம்போஸ்.
சரி. ம் ம்
செயற்கை உரம்னா நம்ம மாட்டு சாணம் இந்த மாதிரி எல்லாம் போட்டு பைட்டம்போஸும் கொஞ்சம் போட்டால் அது நல்ல உரம்.
இந்த மாட்டுச்சாணகம் அப்படிங்கிறது வந்து விலை உயர்ந்த ஒரு பொருளா இருக்குதா?
வருஷத்துக்கு ஒரு தடவையாவது மாட்டு சாணம். ஆமாம்,
அதாவது உரங்கள்ல வந்து பைட்டம்பாஸ் கம்பே பாக்குறப்ப வந்து மாட்டுச்சாணம் வந்து விலை உயர்ந்ததா இருக்கா இல்ல விலை கம்மியா இருக்கா?
விலை கம்மி தான், ஆனால் அது அந்த அளவு பெருசாக கிடைக்கிறது இல்லை மாட்டுச்சாணம்.
ம் அப்படி. ம்
ஆமாம், ரப்பர் நிறைய இருக்கிறனால மாட்டுச்சாணம் கொஞ்சமாக கொண்டு வந்தால் அதுக்கு எல்லாத்துக்குமே பத்தாது.
ம் இந்த ரப்பர் வளர்க்குற முதலாளிகள்கிட்ட நீங்க ஒரு தொழிலாளியா என்ன ஒரு அட்வைஸ் சொல்லுவீங்க? உங்க தொழிலாளிகளை நீங்க இப்படி கவனிங்க, இந்த தொழிலாளிகள் இப்படி செய்யறாங்களாங்கிறத பாருங்க, உங்களுக்கு வந்து அவங்க நம்பிக்கையா இருக்கிறாங்கன்னா அப்படின்னா அந்த முதலாளி எப்படி உங்களை கவனிக்கணும், எப்படி நோக்கணும், எந்த கண்ணால உங்களை பார்க்கணும், உங்க செயலை எந்தெந்த விதங்கள் எல்லாம் அப்சர்வ் பண்ணணும்?
இப்போ முதலாளி கிட்ட அப்படின்னா இப்போ நாங்கள் ஒழுங்காக பால் வெட்டிட்டு இருக்கோம்னா இப்போ திடீர்னு இப்போ தணுப்பு கூழ் நேரத்தில் தான் அதிகமாக பால் கிடைக்கும்.
ம் ஆமா.
கொஞ்சம் ஹீட்டான டைம்ல எல்லாம் பால் கிடைக்காது.
சரி
அதே மாதிரி இந்த காற்று டைம்ல எல்லாம் பால் கிடைக்காது.
சரி சரி
அப்போ அப்படி வெட்டும்போது ஒரு நாள் ரெண்டு நாள் எல்லாம் பால் ரொம்ப டெய்லி கிடைக்கிறத விடைக்கும் கொஞ்சம் கம்மியாக கிடைச்சாச்சுன்னா இது எதுக்கு பால் குறைஞ்சிருக்கு, இன்னைக்கு குறைஞ்சிருக்கு, அந்த மாதிரி கேள்வி எழுப்பக்கூடாது அவங்க.
சரி
அப்படி கேள்வி எழுக்கும் எழுப்பும்போது நமக்கு என்ன, நாங்கள் என்ன நினைப்போம்னா இது இந்த இன்னைக்கு வந்து இது மாதிரி பால் கிடைக்கலன்னு கேட்பாங்கன்னா கொஞ்சம் இருத்தி கீறி தான் எடுக்க பார்ப்போம்.
சரி. Okay okay.
நாங்கள் அவங்கக்கிட்ட இப்போ கெட்ட பேர் வாங்க முடியாது இல்ல, அதனால.
ஆமா,
ஆனால் அவங்களுக்கு தெரியாது இந்த ரப்பரை தான் கீறி தான் எடுக்காங்கன்னு.
ரப்பர் பாதிக்கப்படும், அவங்களுடைய மரம் பாதிக்கப்படும்.
ஆமாம் ஆமாம். அதனால ஒரு நாள் சில வேளை இயற்கை அந்த கால மாற்றத்தினால பால் கொஞ்சம் குறைவாக கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
ம் ம் ஓகே
அதனால இப்போ நாங்கள் அந்த மாதிரி எல்லாம் எடுத்துட்டு போறதில்லை. என்னைக்குமே ஒரே மாதிரி பலன் அதில் எதிர்பார்க்க முடியாது.
ஓகே ஓகே ஓகே.
அதனால இந்த மாதிரி எல்லாம் சந்தேகப்படக்கூடாது.
இல்ல வேற என்ன முதலாளி கிட்ட நீங்க இப்படி எல்லாம் இவங்க பண்றாங்களாங்கிறத உன்னிப்பா கவனிங்க அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இப்ப நீங்க ஒரு தொழிலாளியா இருக்கிறீங்க, இல்ல நீங்க ஒரு முதலாளியா இருக்கிறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்
அப்போ அந்த தொழிலாளி வந்து இப்படி எல்லாம் பண்றானா, நம்மளை ஏமாத்துறானா அப்படின்னா அப்படின்னா எந்த நோக்கில பார்க்கணும், எதெல்லாம் இடங்கள்ல வந்து கவனிக்கணும்?
ஆமாம். இப்போ அப்படி பார்க்கணும் அப்படின்னா இப்போ வாரத்தில் ஒரு ஒரு நாளாவது, ஒரு மாசத்துல நாலு நாளாவது அவங்க அந்த தோட்டத்தை வந்து பார்க்கணும்.
ம்
இப்போ வெட்டுறாங்களா, அப்போ எங்களுக்கு என்ன நினைப்போம்னா, ஓ முதலாளி வர்றாரு, என்னைக்காவது பார்த்தாச்சுன்னா வெட்டலைனாலோ ஏதாவது ஏமாத்தினாலோ திட்டிடுவாரோ இல்லை அந்த வேலையை விட்டு பால் விட்டு வேண்டான்னு மாத்திடுவாரோ அப்படின்னு உள்ள ஒரு பயம் எங்களுக்கு இருக்கும்.
ம் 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 சரி.
அதனால அவங்க ஒரு ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது வந்து தோட்டத்தை வந்து பார்த்தாச்சுன்னா எங்களுக்கு அதுக்கு மேலே ஒரு ஓ வர்றாங்க அந்த மாதிரி ஒரு அக்கறை இருக்கும்.
ம்
அப்போ ஏமாத்த எங்களுக்கே தோணாது.
நான் என்ன சொல்லுவேன்னா, அது மட்டும் இல்லாம அவங்க வெட்டுற அந்த பட்டையும் பார்க்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். பட்டை பார்க்கணும். ஆமாம், குத்தி அதை ஆமாம் அதெல்லாம் பார்க்கணும்.
எவ்வளவு கட்டையில விட்டுருக்காங்க, மரத்துல குத்தி ஏத்திருக்காங்களா? சரி, நல்ல தகவல் நண்பரே. ரப்பர் மரம் வச்சிருக்கவங்களுக்கு, அதாவது பணப்பயிரை உற்பத்தி செய்யற முதலாளிகளுக்கு தொழிலாளிகள் என்ன செய்யறாங்கிறதும், தொழிலாளிகளை வந்து முதலாளிகள் எப்படி பார்த்துக்கணுங்கிற ஒரு நல்ல தகவலை கொடுத்துருக்கிறீங்க. நல்ல தகவல்களை புதிய பார்வைக்கு கொடுத்தமைக்கு நண்பர் பீட்டர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ரொம்ப நன்றி.
மீண்டும் புது புது தகவல்களோடு உங்கள் முன் பிரதிபலிப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.